ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். காளி என்று அழைத்தாலும் வரங்கொடுப்பாய், காளிதாசன் நாவில் வந்தாய் ஓம் எழுத்தாய். காளி என்று அழைத்தாலும் வரங்கொடுப்பாய், காளிதாசன் நாவில் வந்தாய் ஓம் எழுத்தாய். வாளிருக்கும் உன்னிடத்தில் பகை முடிக்க வணங்கிடுவோம் உன்னை நீ எங்கள் துணை இருக்க. வாளிருக்கும் உன்னிடத்தில் பகை முடிக்க வணங்கிடுவோம் உன்னை நீ எங்கள் துணை இருக்க. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், வேண்டும் வரம் தந்திடவே அருள் கொடுப்பாய். வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், வேண்டும் வரம் தந்திடவே அருள் கொடுப்பாய். தாம்பூலம் கொடுத்து உன்னை வரவேற்போம், தாயே நீ வரம் கொடுக்க கரங்குவிப்போம். தாம்பூலம் கொடுத்து உன்னை வரவேற்போம், தாயே நீ வரம் கொடுக்க கரங்குவிப்போம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொருள் தரவ வர வேண்டும் ரதமேறி. பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொருள் தரவே வர வேண்டும் ரதமேறி. கண்ணான சிவல்புரியின் கவி பாடி நாங்கள் கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி. கண்ணான சிவல்புரியின் கவி பாடி நாங்கள் கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். ஆத்தா உன் சந்நிதியில் கூடுகின்றோம், அருள் கொடுக்க மாவிளக்கு போடுகின்றோம். ஆத்தா உன் சந்நிதியில் கூடுகின்றோம், அருள் கொடுக்க மாவிளக்கு போடுகின்றோம். நீ பார்த்தால் போதும் என்று தேடுகின்றோம், நீ பக்க பலமாயிருப்பாய் பாடுகின்றோம். நீ பார்த்தால் போதும் என்று தேடுகின்றோம், நீ பக்க பலமாயிருக்க பாடுகின்றோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி வந்தோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தா உன் சந்நிதிக்கு ஓடி.